மாணவிகளே, அடுத்த தலைப்பு தகவல் தொடர்பின் வடிவங்கள். தகவல் தொடர்பின் வடிவங்கள். இந்த தகவல் தொடர்பின் வடிவங்களை மூன்று வகையாக நம்ம சொல்லலாம். எழுத்து மூலமான தகவல் தொடர்பு, வாய்மொழியான தகவல் தொடர்பு, அடுத்து சொல் வடிவமற்ற தகவல் தொடர்புன்னு சொல்லலாம். சொல் வடிவமற்ற தகவல் தொடர்பு. மாணவிகளே, ஃபஸ்ட்டில் பேஜ் நம்பர் 110 எடுத்து வச்சுட்டு நீ உன்னுடைய ஆடியோவையும் கவனி. சொல் வடிவமான தகவல் தொடர்புன்னு கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த சொல் வடிவமான தகவல் தொடர்பினுடைய மறுபெயர் வாய்மொழி தகவல் தொடர்பு. ஓகே, ஃபஸ்ட்டு ஒன்று வாய்மொழி தகவல் தொடர்பு. இதுக்கு மறுபெயர் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு? சொல் வடிவமான தகவல் தொடர்பு. உனக்கு தெரியும், வாய்மொழி மூலமாக தகவல் தொடர்பு என்பது நேருக்கு நேர் பேசக்கூடிய ஒரு செயல்பாடு இல்லையா? இப்போ பாரு, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா ஃபேஸ் டு ஃபேஸ். நான் உனக்கு கிளாஸ்லேருந்து உனக்கு செய்தியை நான் என்ன செய்கிறேன், கிளாஸ் நடத்துகிறேன். இது என்னுடைய பாட கருத்துக்களை உனக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு தகவல் முறை இல்லையா? இப்போது நேருக்கு நேர் நம்மளுடைய தகவல் பரிமாற்றம் செய்யக்கூடிய ஒரு முறையை தான் வாய்மொழி தகவல் தொடர்பு அல்லது சொல் வடிவமான தகவல் தொடர்பு என அழைக்கலாம். பொதுவாக பாரு, ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறோம் அல்லது பெரிய மாநாடு போடுவாங்க இல்லையா? மாநாடு இருக்கிற செமினார் கிளாஸ் எடுக்கிறாங்க, கருத்தரங்குகள்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ ஒரு பெரிய கூட்டத்தில் நடைபெறக்கூடிய விரிவுரை லெக்சரர்ஸ் இல்லையா? அடுத்து கருத்தரங்குகள், செமினார், மாநாடுன்னு சொல்லும்போது உனக்கே தெரியும் இல்லையா? மிகப்பெரிய அளவில் மக்கள் கூட்டம் திரளாக இருக்கக்கூடிய இடத்துல என்ன சொன்னால் அந்த மைக் மூலமாக பேசக்கூடிய கருத்துக்கள், நேருக்கு நேர் தகவல்கள் என்ன செய்வோம்னா பரிமாற்றிக்கொள்ள முடிகிறது. எனவே இந்த வாய்மொழியாக தெரியப்படுத்தக்கூடிய செய்தி தொடர்பு சொல் வடிவமான தகவல் தொடர்பு அல்லது வாய்மொழி தகவல் தொடர்புன்னு அழைக்கிறோம். இது நேருக்கு நேர் தகவல்லே நம்ம என்ன செய்கிறோம்னா தெரியப்படுத்துகிறோம். இதை இன்னும் எப்படிலாம்னா தொலைபேசி, கைபேசி மூலமாக என்ன செய்கிறோன்னா தகவல் பரிமாற்றம் செய்து கொள்ள முடியும். இப்போது இதில் வந்து மெயினாக நம்ம எந்த சூழ்நிலைகளில் அப்படின்னு சொல்லும்போது கூட்டங்கள், விரிவுரை, அதாவது கூட்டங்கள் விரிவுரைகள்னு சொல்லுவோம். கூட்டத்தில் பேசக்கூடிய லெக்சரர்ஸ் இல்லையா? லெக்சர் மெத்தட் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ சப்போஸ் பட்டிமன்றம் நடத்துகிறது, இதெல்லாம் நமக்கு வாய்மொழி தகவல் தொடர்பு. கருத்தரங்கு, மாநாடுகள் மூலமாக தகவல் தெரியப்படுத்தப்படுகின்றன. அடுத்து இந்த வாய்மொழி தகவல் தொடர்பினுடைய நன்மை தீமைகள்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். மாணவிகளே, நன்மைகள் பாரு 6. நேரம் மற்றும் பணம் மிச்சம். ஏன்னா எழுத்தால் அறிக்கைகள் வரைபடம்லாம் நம்ம வரைய வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து மனித தொடர்பு, ஃபேஸ் டு ஃபேஸ், நேருக்கு நேர் தொடர்பு ஏற்படுத்தப்படுகிறது. இந்த பின்னூட்டம் பெறுவதால் மிகவும் வசதி. பின்னூட்டம் இப்போ நான் பாரு கிளாஸில் உன்ட்ட கருத்தை சொல்கிறேன்னா எத்தனை பேருக்கு இது சரியாக புரிஞ்சிருக்கிறா, இதை நிறைவேற்றுவாங்கிறத உடனடியாக நேருக்கு நேர் நான் நினச்சோம்னே தெரிந்து கொள்ள முடியும். அடுத்து சந்தேகங்கள் நேருக்கு நேர் நினச்சோம்னா கேட்டு திருப்தி செய்து கொள்ள முடியும். அதாவது எந்த சந்தேகம் இல்லாதபடி உடனே சந்தேகங்களை களைய முடியும் இல்லையா? அடுத்து அஞ்சாவது பார்த்தேன்னு சொன்னால் நல்ல முறையில் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது சிறப்பாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தால சொல்லப்போனால் சிறப்பான நெகிழ்ச்சி திறமை கொண்டது. இப்போ நான் பேசக்கூடிய கருத்தில் ஏதேனும் மாற்றங்கள் இருக்குது, எதிர்ப்புகள் இருக்குன்னா உடனடியாக நான் என்ன செய்ய முடியும், சரி செய்து கொள்ள முடியும். நேரம் மற்றும் பணம் மிச்சப்படுகிறது. மனித தொடர்பு நல்ல முறையில் சுமூகமாக இருக்கும். அதாவது பணியாளர்கள் வந்து எல்லாரும் சரியான முறையில் புரிந்து கொண்டாங்கங்கிற பின்னூட்டத்தை பெற்றுக்கொள்ள முடியும். சந்தேகங்கள் கேட்கப்பட்டு என்ன சொன்னால் சந்தேகத்திற்கான பதில்கள் கிடைக்கும். எளிய முறையில் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நெகிழ்ச்சித்தன்மை கொண்டது. அடுத்ததாக வாய்மொழி தகவல் தொடர்பின் தீமைகள். மாணவிகளையும் உன்னுடைய புக்கில் பாயிண்ட் நம்பர் போட்டிருக்காது. நீ உன்னுடைய பாயிண்ட் நம்பரை போட்டுப்படி உனக்கு 5 தீமைகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதாவது உள்ளார்ந்த தடைகள்லாம் நமக்கு பாதிக்கப்படுறோம். சில வேளையில் நம்மளுடைய மைண்டு வந்து இப்போ பாரு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்னா உன்னுடைய மைண்டு வந்து அப்சர்வ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை நம்மளை அறியாமலே நம்மளுடைய எண்ண சிந்தனைகள் சிதறடிக்கப்படலாம். அப்போது நான் பேசக்கூடிய கருத்து உனக்கு வேஸ்ட்டு, புரியுதா? எனவே உள்ளார்ந்த தடைகள் இருக்கும். அடுத்து என்ன சொல்லணும்னு சொன்னால் பாரு, ரொம்ப நீளமாக நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா அது சிக்கலாக இருக்கும். அதாவது ஒரே சமயத்தில் புரிந்து கொள்கிறதுக்கு அனுப்பப்பட்ட செய்தி நீளமாக இருக்கக்கூடாது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை எப்போதும் மீட்டிங் போனோமா 5 நிமிஷத்தில் பேச முடியுங்க அப்படிங்கிறோம். லாங் லெக்சரர் மாநாட்டிலலாம் பேசக்கூடிய கருத்துக்கெலாம் நமக்கு நல்ல ஒரு பரிமாற்றம், சரியான முறையில் பின்னூட்டம் இருக்காது. ஓகே, அடுத்து பாரு, இந்த முறையில் வந்து நமக்கு நிறைய எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. இப்போ மிகப்பெரிய அளவில் நம்ம எண்ணிக்கை இருக்கும் பொழுது அந்த ஃபேஸ் டு ஃபேஸ் நம்ம தொடர்பு கொண்டாலும் சரியான முறையில் நமக்கு அதனுடைய பின்னூட்டங்கள், அதாவது தகவல்களை தெரிவிக்கக்கூடிய கருத்து நம்மளால் முடியாததாக போயிடும், சாத்தியமற்றதுன்னு சொல்லலாம். அடுத்து தவறாக புரிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. கருத்துக்களை திட்டமும் தெளிவுமாக புரிந்து கொள்வதற்கு எழுத்து மூலமான அவங்க ரொம்ப கிளியராக இருக்கலாம். இப்போ சப்போஸ் பேசும்போது சில நேரத்தில் 3 9ன்னு கேட்கலாம், இல்லை சில வேர்டிங்ஸ் கூட வித்தியாசங்களாக இருக்கலாம், அவங்களுடைய பேசக்கூடிய நபரை பொறுத்து இருக்கலாம். எனவே தவறாக புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தால சொல்லணும்னா எதிர்கால பயன்பாட்டிற்காக ஆவணங்களாக கருத முடியாது. ஓவராலாக நம்ம என்ன சொல்கிறோம்னா பேசிட்டு போயிடலாம். எனவே நமக்கு ஆதாரபூர்வமாக நமக்கு எழுத்தால் அந்த செய்திகள் இருப்பதில்லை. எனவே இது ஆதார ஆவணமாக பயன்படுத்தி கொள்ள முடியாது. இதுதான் நம்ம என்னென்னா வாய்மொழி தகவல் தொடர்பினுடைய நன்மை தீமைகள் பார்க்குறோம். இந்த வாய்மொழி தகவல் தொடர்பின் மறுபெயர் சொல் வடிவமான தகவல் தொடர்பு என அழைக்கிறோம். அடுத்து மாணவிகளை சொல் வடிவமற்ற தகவல் தொடர்பு, சொல் வடிவமற்ற தகவல் தொடர்புன்னு சொல்கிறோம். மாணவிகளே, இந்த சொல் வடிவமற்றதுன்னா நீ உடனே நீ வந்து எழுத்தாளர் சொல் வடிவமற்றதுன்னா இப்போ பாரு, நான் கிளாஸ் ரூமுக்குள்ளே இருக்கிறேன், நீ உள்ளே நுழையிற, வெளியில் போயிட்டு வர, பிரேக் முடிஞ்சு லேட்டாக வர, வாசலில் வந்து நின்ன உடனேயே நான் இப்போ சப்போஸ் நான் கிளாஸ் நடத்திருக்கேன், மே கம்மின்னு கேட்குற சூழ்நிலை நான் கிளாஸ் நடத்திக்கிட்டு தலையாட்டுவேன் இல்லையா, எஸ் கம்மின்னு சொல்ல முடியாமல் அல்லது வா உள்ள வான்னு சில டைமில் சொல்லுவோம், சில சூழ்நிலையில் தலையாட்டுவோம் வான்ட்டு. அது அப்போ உனக்கு என்ன செய்யலாம், அந்த தலை அசைவு கூட எனக்கும் உனக்கும் உள்ள ஒரு தகவல் பரிமாற்றம்.
புரியுதா? அதுக்கிற கிளாஸ் நடத்திட்டு இருக்கும்போதே பின்னாடி தெரியும் யாரும் நடத்தலைன்னு சொல்லும்போது நம்ம அவளை பார்க்குற பார்வையிலேயே மிஸ் நம்மளை பார்க்குறாங்க, நம்ம கவனிக்கலைங்கிறத நீ ஐடென்டிஃபை பண்ணிக்கிடுவா. புரியுதா? யார் கவனிக்கலை? ஒருவேளை நாங்கள் நடத்திட்டு இருப்போம், நீ கீழே அடியில் புக்கை வச்சு வேறு படங்களோ வேறு நோட்டோ எழுதிட்டு இருப்பேன். இது தெரிஞ்ச உடனே ஒன்றை தான் பார்க்குறோங்கிற ஒரு செயல்பாடு, அதாவது நான் என்னுடைய ஆக்ஷன்ஸ் இல்லையா? இப்போ இந்த என்னுடைய உணர்ச்சி, என்னுடைய செயல்கள், நான் டக்குன்னு கையால் ஒத்துக்கிறது, நம்மளுடைய செயல்பாடுகள் மூலங்களாம். இப்போ ஒன்றும் இல்லை, நீ கிளாஸ்க்குள்ளே இருக்கிற வெளியில் பக்கத்து கிளாஸ் வழியே ஒரு பிள்ளை கிராஸ் பண்ணுதான், உன் ஃப்ரெண்டு ஜன்னல் வழியே பண்ணும் பொழுதே உனக்கு வரியாங்கிற சிக்னல் கொடுத்துட்டு போயிடுவா, மிஸ் இருக்காங்களோன்னு கேட்பா. புரியுதா உனக்கு? அந்த மாதிரி இந்த சிக்னல் உணர்ச்சிகள் மூலமாக, செய்கைகள் மூலமாக, தலையாட்டுதல், கண் அசைத்தல் போன்ற செயல்பாடுகள். புரியுதா? தலையசைத்தல், கண் அசைத்தல் அப்படிங்கிற மூலம் நீ பாரு நான் கிளாஸ் நடத்திருப்பேன், நீ அவளுக்கு ஆன்சர் பண்ணி மிஸ் இருப்பாங்கன்னு தலையசைச்சு முடிச்சிருவா. புரியுதா? இப்போ இந்த தலை அசைத்தல், கண் அசைவு, இப்போ நம்மளுடைய உணர்ச்சி முக பாவனங்கள்னால நம்மளுடைய செயல்கள், உடல் அசைவு மற்றும் குறியீடுகள் மூலமாக நம்ம தகவலை என்ன செஞ்சுக்கிட்டோம், பரிமாற்றிக்கொள்கிறோம். இதுவும் ஒருவருக்கொருவர் புரிந்து அனுப்புனர் அதை பெறக்கூடிய நபர் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் நம்மளுடைய உடல் அசைவு மற்றும் குறியீடுகள் மூலமாக தகவல் பரப்பப்படுகின்றன. இதற்கு தான் பேர் என்ன சொன்னால் சொல் வடிவமற்ற தகவல் தொடர்பு என அழைக்க முடியாது. சொல் வடிவமற்ற தகவல் தொடர்பு. இதனுடைய நன்மைகள் பாருமா, 3 பாயிண்ட்டு. நேரத்தை மிச்சப்படுத்துறது. வாய் மூலமாக நம்ம கஷ்டப்பட்டு பேச வேண்டியதில்லை, எழுத்து மூலமாக எழுத வேண்டிய அவசியம் இல்லை, நேரம் வேகம் மிச்சம். இன்னும் சொல்லப்போனால் அந்த எழுத்து வடிவமாக அனுப்புறதை காட்டிலும் மிகவும் வேகமாக தகவலை என்ன செய்ய முடியும், பரிமாற்றிக்கொள்ள முடியும். மிஸ் வராங்க, ஹெச்எம் வராங்க அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஆக்ஷனில் நம்மளுடைய அப்படியே கப்சிப்னு முடிச்சிருவா இல்லை என்ன? அதாவது நம்ம என்ன சொன்னால் அவ்வளோ ஒரு பின் ட்ராப் சைலண்ட், அமைதியாக நம்ம உருவாக்கிக்கிடுறோம். இந்த தகவல் பரிமாறிட்டா மேடம் வர்றாங்கங்கிற தகவலை. புரியுதா? இப்போ ஆனால் இந்த இதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மை எல்லார்ட்டையும் இருக்குன்னு சொல்ல முடியும். படிப்பறிவு இல்லாதவர்களுக்கு இந்த சொல் வடிவமற்ற தகவல் தொடர்பு பிரயோஜனமற்றதாக காணப்படும். அடுத்து இதனுடைய தீமைகள் சொல்லி பார்த்தேன்னு சொன்னால் 4 வித தீமைகளாக கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த தொடர்பு மிகவும் கடினமானது. அதாவது வார்த்தைகளும் இல்லை, மொழியும் நம்ம பயன்படுத்தல, தலையசைற வச்சு நம்மளால் தகவல் தொடர்பு சரியான முறையில் கொள்ள முடியாது. அடுத்தல முக்கியமான ஆலோசனைகளை சின்ன நம்மளுடைய உணர்ச்சிகளால், உடல் அசைவினால் நம்ம ஆலோசனைகளை விவரிக்க முடியாது, ஆலோசனைகளை விவரிக்க முடியாது. அடுத்து மூணாவது பாயிண்டில் பார்த்தேன்னு சொன்னால் பாருமா, எல்லாருக்கும் இந்த SMS, அதை நம்ம பண்ணக்கூடிய தகவல் பரிமாற்றம் நான் சரியான முறையில் புரிந்து கொள்ள முடியாது. தகவல் தொடர்பும் இதன் மூலம் பரிமாற்றம் செய்யவும் முடியாது, எல்லாராலையும் பரிமாற்றம் செய்ய. இப்போ எல்லாரும் கண்ணை உருட்டி அசைச்சு காட்டிடுவா, அல்லது சிலவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா தலையசைச்சு புன்முறுவல் இதெல்லாம் இருப்பாங்க. அந்த ஆக்ஷன் வந்து எல்லாராலையும் செயலாற்ற முடியாது. எனவே தகவல் பரிமாற்றம் செய்து கொள்ள முடியாது. இதுலேயும் வந்து இருந்துச்சுன்னா அதிக அளவு செலவு பிடிக்கும்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக அந்த ஆக்ஷன் நமக்கு புரியலைன்னு சொன்னால் திரும்ப நமக்கு இதனுடைய மறு இதை நம்ம என்ன சொன்னால் கம்ப்யூட்டர் படங்கள் மூலமாக அல்லது சில செலவுகளை செய்து மின் விளக்குகள் மூலமாக இதை விளக்குவதற்கான பல செலவுகள் செய்து தகவலை என்ன செய்யணும்னா புரிய வைக்கணும். இப்போ சப்போஸ் ஒரு பிளைண்ட் கேர்ள் இருக்கிறா, அவளுக்கு நமக்கு பாடங்களை கற்பிக்கணும்னா அதுக்கு நம்ம பிரெய்லி லெட்டர் பயன்படுத்துகிறோம் இல்லையா? ஒரு டெஃப் ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்களுக்கு வேறு மாதிரி பயன்படுத்துகிறோம். இவங்களெலாம் ஆக்சுவலாக செய்கையெல்லாம் சில அவங்களுடைய கருத்துக்கள் பரிமாற்றதெல்லாம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிளைண்ட் பிள்ளைங்களுக்கு வேறு மாதிரி செய்கைகள், டெஃப்ஸ் பிள்ளைங்களுக்கு வேறு மாதிரி செய்கைகள் பண்ணுவாங்க. இன்னும் அதை புரிஞ்சுக்கொள்ள முடியாத பட்சத்தில் அவங்க வந்து மின் விளக்குகள் மற்றும் கம்ப்யூட்டர் படங்கள் மூலமாக அந்த மாதிரி நேரங்களில் செலவுகள் அதிகமாக நீடிக்கும். அடுத்து எழுத்து மூலமான தகவல் தொடர்பு. இது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். முறையான தகவல் தொடர்பு, ஒப்பந்தங்கள், அறிக்கைகள் எல்லாமே நம்ம என்ன செய்யணும், வரைபடங்கள் மூலமாக எழுத்து மூலமாக தகவல் தெரியப்படுத்தப்படும். இது நிறுவனத்திற்கு உள்ளேயும் எழுத்து மூலமாக இருக்கலாம். முக்கியமாக இதில் நிறுவனத்திற்கு உள்ளே எழுத்து மூலமாக தகவல் தொடர்பதை காட்டிலும் நிறுவனத்திற்கு வெளியே உள்ள புற நபர்களோடு வெளி தொடர்பிற்காக இந்த எழுத்து மூலமான தகவல் தொடர்பு நமக்கு அதிக அளவு முக்கியத்துவமாக இன்றியமையாததாக கட்டாயம் நம்ம பயன்படுத்தக்கூடிய. உள்ளே நம்ம வாய்மொழியாக சொல்லிடலாம் அல்லது இன்டர்காமில் சொல்லி முடிச்சிடுறோம் இல்லையா, ஃபோனில் சொல்லி முடிச்சிடுறோம். ஆனால் வெளியே தகவல் தொடர்பை நம்ம அனுப்புகிறோம், பிற நபரோடு தொடர்பு கொள்கிறோம். எனவே வெளி தகவல் தொடர்பின் பொழுது எழுத்து மூலமான தகவல் தொடர்பை மிகவும் பயனுள்ளது, இன்றியமையாதது என அழைக்கப்படுகிறது. அடுத்து இந்த எழுத்து மூலமான தகவல் தொடர்பினுடைய நன்மைகள் மூன்றை கொடுத்துருக்கோம். சட்ட ரீதியான பதிவுகளாக நமக்கு பயன்படுன, அதாவது நமக்கு ரிட்டர்ன் ஆதார ஆவணமாக பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து நேரம் பணம் என்ன செய்யப்படுது, மிச்சப்படுத்தப்படுது. எதிர்கால பார்வைக்காக நம்மளால் என்ன செய்ய முடியும், பாதுகாத்து வைத்துக்கொள்ள முடியும். மாணவிகளை எழுத்து மூலமான தகவல் தொடர்பின் தீமைகள் பாரு. நேரம் மற்றும் செலவுகள் நமக்கு அதிகம் எடுக்கும். நேரமும் செலவும் நமக்கு என்ன செய்யணும், அதிக அளவு எடுக்கும். ஏன்னா எழுதணும், வரைபடங்கள் செய்யணும், அதை அனுப்பணும், இப்படி பல நேரங்கள் செலவுகளும் அதிகரிக்கும். அடுத்தல புரிந்து கொள்வதற்கு என்ன செய்யணும், தவறுதலாக புரிந்து கொள்ள சில நேரம் அந்த கருத்துக்கள் எல்லாம் புரியாதபடி என்ன செய்யலாம், காணப்படலாம். அடுத்து ரகசியம் பாதுகாப்பதும் கடினம், நெகிழ்வுத்தன்மை அற்றது. மாணவிகளை இதில் தகவல் தொடர்பினுடைய வடிவங்கள் மற்றும் அவற்றின் நன்மை தீமைகள்னு சொல்லிட்டு 10 மார்க்ஸ் கொஸ்டினில் கேட்பாங்க. அப்போ 3 வித தகவல் தொடர்பினுடைய நன்மை தீமைகளும் நீ என்னன்னு புரிஞ்சிட்டேன்னு சொன்னால் நீனே உன்னுடைய ஓன் பாயிண்ட்ஸில் நன்மை தீமைகளை எழுதிக்கலாம். Okay, 10 marks question. Okay.